உருவாக்கிட்டோம். பொம்பளைகள்லாம் நிறையா இருக்காங்க, அதனால அது சொல்லணும். இப்போலாம் இத்தா வந்து 40 நாளாமா, இத்தா 40 நாளுங்க. இந்த 4 மாதம் 10 நாள்லாம் கேட்குறதும் இல்லை, இது பண்ணுறதும் இல்லை. இல்லைங்க, யாராவது மௌத்தா போயிட்டா 4 மாதம் 10 நாள் இருக்கணும். குரானில் வருது, வல்லதீன யுத்தவஃபௌன மின்கும் வயதரூன அஸ்வாஜின் யதரப்பஸ்ன பி அன்ஃபுசிஹின்ன அர்பஅத அஷ்ஹுரின் வ அஷரா. உங்களில் கணவர்கள் விட்டு சென்ற வஃபாத்தாகிவிட்ட மனைவிமார்கள் காத்திருப்பு காலமாக அவர்கள் 4 மாதம் 10 நாள் இருக்கட்டும் அப்படின்னு குரானில் வருதேன்னு சொன்னால் 40 நாள் தான் எங்கள் ஊரில் எல்லாம். நாங்கள்லாம் இப்போ 40 நாளோட முடிச்சுக்குவோம். இதில் என்னென்னா, இத்தாவை 40 நாள் முடிச்சுட்டு உம்ராவுக்கு போகலாமாங்குது. நீ பண்ணுறதே முதல்ல மார்க்கத்தில் அத்துமீறலான காரியம், அதை முடிச்சுக்கிட்டு இது உம்ராவுக்கு போகுதான். இல்லை, மார்க்க சட்டம் ஒன்று இருக்க, நபிகளாரின் வழிகாட்டல் ஒன்று இருக்க, நீங்கள் வேறு பாதையிலே பயணிக்கிறீர்கள். ஒரு காலம் நாம் நம்ம பாதையில் சரியாக போயிட்டு இருந்த வரைக்கும் உச்சகட்ட கண்ணியத்தை எல்லாம் நாம் வைத்திருந்தோம், பெற்றிருந்தோம். இன்னைக்கு அந்த பாதையில் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாறி போயிருக்கிற அபாயம் வந்திருக்கிறது. அன்பானவர்களே.